வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் பயிற்சியாகும் செவ்வாய் பகவானால் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் சகோதர காரகன் ஆவார் சிவப்பு நிறத்தின் அதிபதி ஆண் கிரகம் அதிலும் தைரியமான கிரகம் செவ்வாய் துடிப்பானவர் இளமையானவர் இள ரத்தம் வீரமான கோபமான இளைஞனை போன்றவர் எதற்கும் பயப்பட மாட்டார் துடிப்பானவர் தைரியத்தையும் வீரத்தையும் குறிப்பவர் செவ்வாய் பகவான் இவர் கிரகங்களின் தளபதியாக கருதப்படுகிறார் செவ்வாய் பகவான் மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக உள்ளார் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுபஸ்தானத்தில் இருந்தால் அந்த நபர் வீரம் தைரியம் ஆற்றல் மற்றும் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் செவ்வாய் பெயர்ச்சியும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான மேசத்தில் பயிற்சியாக உள்ளார் செவ்வாய் கிரகத்தின் இந்த பயிற்சியானது மாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு நடைபெறும் செவ்வாய் பகவான் ஜூன் ஒன்று முதல் ஜூலை பனிரெண்டு வரை ராசியில் இருப்பார் மேசத்தில் ஏற்படும் செவ்வாய் பயிற்சியானது ருட்சக ராஜயோகத்தை உருவாக்கும் இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும் செவ்வாய் பகவான் மகர ராசியில் அல்லது அதன் சொந்த ராசியான மேசம் அல்லது விற்சகத்தில் இருக்கும்போது இந்த ருச்சக ராஜயோகம் உருவாகிறது இந்த அற்புதமான சேர்க்கை ஏற்படும் போது அதன் செல்வாக்கின் கீழ் உள்ள ராசிக்காரர்கள் மிகவும் தைரியமாக துணிச்சலாக மாறுகிறார்கள் சமூகத்தில் அவர்களின் கௌரவம் அதிகரிக்கிறது பணிபுரியும் இடத்தில் தனி மரியாதை கிடைக்கிறது இனி செவ்வாய் பயிற்சியால் ஏற்பட உள்ள ருட்சக ராஜயோகத்தால் அதிகப்படியான நல்ல பலன்களை அடைய உள்ள ராசிகளை பற்றி காண்போம் ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அது சரியா தவறா என்று பலமுறை மனதிற்குள் கேள்வி எழுப்பி பின்னர் ஒரு முடிவெடுக்கும் கடகராசி அன்பர்களே இந்த செவ்வாய் பயிற்சியால் எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் உண்டாகும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும் வழக்குகள் சார்ந்த எதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது வீடுமனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் போது கவனம் தேவை தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலை தோன்றி மறையும் ஆனால் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள் புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும் கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் நல்லது குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவார்கள் அதனால் மகிழ்ச்சி உண்டாகும் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரலாம் கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலம் குடும்பத்தில் அமைதி உண்டாகும் வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம் மூத்த சகோதரர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும் பெண்கள் எந்த ஒரு காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும் எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பொறுப்புகள் கூடும் திறமை வெளிப்படும் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும் அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள் மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும் மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள் ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் அமையும் மரியாதையும் அந்தஸ்தும் கூடும் மாணவர்களை பொறுத்தவரை பாடங்களை நிதானமாக படித்து மனதில் பதிய வைத்துக்கொள்வது நல்லது அடுத்தவர்களிடம் பழகும் கவனம் தேவை நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் நான்காம் பாதம் பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவும் காரிய தாமதம் உண்டாகும் ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் சாதாரணமாக பேச போய் அது சண்டையாக மாறலாம் கவனம் தேவை பூசம் நட்சத்திரம் வேலை தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும் இருக்கும் பொருட்களை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் ஏற்படும் வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும் பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது ஆயுள்யம் நட்சத்திரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை காரணமாக அலைய வேண்டியிருக்கும் குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்படலாம் அனுசரித்து செல்லுங்கள் பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மை தரும் வாராகி அம்மனை வழிபட்டு வர காரிய தடைகள் நீங்கும் எதிர்ப்புகள் அகலும் நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக செயல் ஆற்றல் உள்ள கிரகம் செவ்வாய் ஆளுமை திறன் ஆற்றல் வீரம் அதிகாரம் செய்தல் வளைந்து கொடுக்காத தன்மை தர்மம் நீதி நேர்மை நியாயம் போன்ற அம்சங்கள் கொண்ட கிரகம் செவ்வாய் செவ்வாய் பலமாக இருந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்று அவரது தசை நடக்குமானால் சகோதர சகோதரிகள் மூலம் பெரும் அனுகூலம் ஏற்படும் பெரிய பதவிகளில் உள்ளவர்கள் தொழில் அதிபர்களின் தொடர்பு கிடைத்து அதன் மூலம் முன்னேற்றம் உண்டாகும் பலமற்ற ஆதிபத்தியம் பெற்று தசை நடக்குமானால் கீழே விழுவதும் அடிபடவும் நேரிடும் வாகன விபத்துக்களை சந்திக்க நேரிடும் இரத்த காயங்கள் வெட்டுக்காயங்கள் இரத்த சம்பந்தமான நோய் சித்த பிரமை தலையில் அடிபடுதல் போன்றவற்றை ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான் வீண் வழக்குகள் சண்டை சச்சரவுகள் மறைமுக நேர்முக எதிரிகள் பொருள் களவு போகுதல் வியாபாரத்தில் திடீரென்று பெருத்த நஷ்டம் அரசாங்க கெடுபிடி பதவி இறக்கம் மறைந்து வாழும் சூழ்நிலை என்று பலவகை இன்னல்களை உருவாக்குவார் செவ்வாய் முதலான தோசங்கள் அனைத்தும் நீங்க அவரின் அருளை முழுவதும் பெற செவ்வாய்க்குரிய அதி தேவதையான முருகனை வழிபடுவதும் கோதுமை ரொட்டி வெள்ளை கலந்த இனிப்பு பலகாரங்கள் துவரை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதும் நல்லது செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றுவது சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம் மேற்கொள்வது தினமும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது மேலும் செவ்வாய்க்குரிய கல்லான பவளக்கல்லை மோதிரத்தில் பதித்து அணிவது செவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது செப்பு பாத்திரங்களை உபயோகிப்பது போன்றவற்றால் செவ்வாயால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் குறையும் செவ்வாய் பகவானுக்கு செய்யும் பரிகாரங்கள் அனைத்தும் முருகனுக்கு உகந்தது என்பதால் முருகனின் திருவருளும் கிட்டும் திருமண வாழ்க்கையில் செவ்வாய் பகவானுக்கு முக்கிய பங்கு உண்டு திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது பிள்ளைக்கோ அல்லது பெண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்றுதான் முதலில் கேட்பார்கள் அந்த அளவுக்கு செவ்வாய் தோஷம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் சுக்கிரன் ஆகியோருக்கும் செவ்வாய் இருக்கும் இடத்திற்கும் உள்ள தொடர்பை கொண்டுதான் செவ்வாய் தோஷம் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது என்பதை கணிக்க முடியும் செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்றால் நம்பிக்கையோடு மிக எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் தோஷ நிவர்த்தி பெறலாம் செவ்வாய் தோஷம் என்பது திருமண தடையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மேலும் பல இடையூறுகளையும் ஏற்படுத்தும் எனவே செவ்வாய் பகவானை செவ்வாய் தோறும் செவ்வாய் ஹோரையில் வழிபடுவதும் செவ்வாய்க்குரிய கடவுளான முருகப்பெருமானை ஒன்பது தீபம் ஏற்றி வழிபடுவதும் செவ்வாய் தோசத்தினால் ஏற்படக்கூடிய அசுப பான்களின் தாக்கத்தை பெரிதும் குறைக்கும் என்பது செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரம் இருவருக்கும் இந்த தோஷம் இருந்தால் திருமணம் செய்து வைக்கலாம் என்று சிலர் சொல்வார்கள் ஆனால் பொதுவாக தோஷம் ஒருவருக்கு இருந்தாலும் சரி அல்லது இருவருக்குமே இருந்தாலும் சரி தக்க ஜோதிடர்களை ஆலோசித்து முறைப்படி பரிகாரங்கள் செய்வதுதான் சரி செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து அரச மரத்தடி விநாயகர் ஆதி வைத்தியநாதரை வழிபட்டு ஆலமரத்தை சுற்றி வர வேண்டும் வைத்தியநாத சுவாமி தையல்நாயகி அம்மன் செவ்வாய்க்கு அதி தேவதையான முருகப்பெருமானை வழிபட வேண்டும் சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்ய தடைகள் நீங்கும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய் 电脑啊